அம்மைகரம் ஊராட்சியில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழா. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்ன சேலம் அடுத்த அம்மையகரம் ஊராட்சியில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சி ரிஷிவந்தியம் சட்டமன்ற உறுப்பினரும் திமுக தெற்கு மாவட்ட செயலாளர் வசந்தம் கார்த்திகேயன் வழிகாட்டுதலின்படி ஒன்றிய குழு பெருந்தலைவர் சத்தியமூர்த்தி அவர்கள் தலைமையில் ஊராட்சி மன்ற தலைவர் சிவஞானம் அவர்களின் ஏற்பாட்டிலும் திமுக கட்சி கொடியேற்றி இனிப்பு அன்னதானமும் வழங்கப்பட்டது.
மிக சிறப்பாக கொண்டாட உள்ளது. கொடியேற்றி இனிப்பு அன்னதானம் வழங்க உள்ளார்கள். அது சமயம் அங்கங்கே உள்ள கழக தொண்டர்கள் அனைவரும் கொடிக்கம்பத்திற்கு வருகை தருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நமது துணை முதல்வர் நமது அம்மையார் துணை கழக சார்பாக கொடியேற்றி அண்ணன் சத்தியமூர்த்தி அவர்கள் கொடியேற்றி வைப்பார்.